அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி மாவு, thosai மாவு எப்போதுமே நம்ம வீட்டில் புளிச்சு போயிடுச்சுன்னா அதை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் அந்த புளிச்ச மாவை வச்சு இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு thosai recipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனேக்குடனே வரும். மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம வீடியோவில் என்னென்ன பொருட்கள் எப்பப்போ சேர்க்குறோன்னு கிளியராக புரியும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இட்லி மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். இது நல்லா புளித்த மாவு. எப்போதுமே நம்ம புளித்த மாவை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் அதை வச்சு நம்ம சூப்பரான இன்றைக்கி ஒரு thosai பார்க்கலாம் வாங்க. இப்போது இதை ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிறேன். இது ஒரு கப் அளவு மாவு. இதில் ஒரு கப் ரவா சேர்த்துக்கிறேன். இது வறுக்காத ரவா தான். இப்போது இதில் ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். அப்போ தான் இந்த ravai நல்லா ஊறி வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடலாம். பொடிசாக வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். மல்லிக்கீரை பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். எப்போதுமே நம்ம இட்லி மாவு thosai மாவில் உப்பு சேர்த்துருப்போம். இப்போ நான் ரவா சேர்த்துக்கிறதுனால இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். பாருங்கள், இப்போ நல்லா ரவா ஊறி வந்து நல்லா திக்காக இருக்குது. இப்போ இதில் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மிளகு ஒரு பத்து மிளகு மாதிரி எடுத்திருக்கேன். சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இப்போது இது ரெண்டுத்தையும் நல்லா இடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு இடித்தா போதும். இப்போ இதை நம்ம thosai மாவில் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு வாசத்தை கொடுக்கும் தோசைக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவா இன்னும் ஊறி உங்களுக்கு மாவு திக்காக தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சமாக வேணால் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இது கரெக்டாக இருந்துச்சு. ஒரு கப் மாவு, ஒரு கப் ravai, ஒன்றரை கப்பு தண்ணி, இது எனக்கு போதுமானதாக இருந்துச்சு. வாங்க இப்போது thosai ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பில் தோசைக்கல் வச்சு தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போது thosai ஊற்றுறேன். இதை மீடியமாக வச்சு நல்லா முருக விட்டு எடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசையை திருப்பிக்கலாம். ஆயில் சேர்த்துக்கலாம். சுற்றி எல்லா பக்கமும் ஆயில் சேருங்க, அப்போ தான் நல்லா மொறு மொறுப்பாக thosai கிடைக்கும். இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு thosai. எடுத்துக்கலாம். இது தேங்காய் சட்னியோடு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப கிறிஸ்பியான ரொம்ப டேஸ்டான thosai ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.